கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31:25, நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளுமே தேவைகள் மிகுதியாக இருக்கிறது, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்படி எண்ணற்ற காரியங்களை மனதில் வைத்து நாம் காத்திருக்கிறோம். இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள் தொடங்கிவிட்டது. இனி வரக்கூடியதான நாட்களிலே நான் என்ன செய்வேன் என்றதான கேள்விகளும் ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்விலும் எழும்பாமல் இருக்காது. அது சிறு குழந்தையாக இருந்தாலும், வாலிபன், பெரியவர்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு நாளுடைய காரியங்கள் அவங்களுக்கு பல கேள்விகளை உண்டாக்கி வைக்கிறது, பதில் கிடைக்காமல் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள் நாம் பிரதானமாக முதன்மையாக செய்ய வேண்டிய, செலுத்த வேண்டிய ஒரு காரியம் என்றால் ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு புறப்பட வேண்டும். அப்படி ஆண்டவரை ஆராதனை செய்யக்கூடியதான வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில எழும்பக்கூடிய அநேக கேள்விகளுக்கும் அநேக சிக்கல்களுக்கும் விடை, ஒரு தீர்வு தேவ சமூகம் மட்டுமே. அங்கேதான் சகல விதத்தில் நமக்கு ஆறுதல், தேறுதல், பக்தி விருத்தி, ஆவியின் கனியுள்ள ஒரு வாழ்வுக்கு அடித்தளம், வரங்கள் வல்லமைகள் நமக்குள்ளாக வெளிப்படுவதற்குண்டான ஒரு பயிற்சி ஸ்தலம் என்று பல விதங்களிலே ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொறுப்பு உள்ள ஒரு இடம், நேரம் என்றால் ஆராதனைக்கு செல்வதும் ஆராதனை நேரம் மட்டுமே. இந்த வார்த்தையினுடைய மைய கருத்து சொல்லுகிறது, சோர்ந்த உள்ளங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? புத்துயிர் அளிக்கிறாராம். அது மட்டுமல்ல, வாடி போன நெஞ்சங்களுக்கு நிறைவை கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே வந்த குறைகள் தான் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எத்தனையோ நல் விஷயங்களையும் அனுபவிக்க முடியாதது தடையாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவரை தேட தேட குறைவுகள் எல்லாம் நிறைவாகுமாம். ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உங்க ஆத்மாவை சந்தோஷத்தினால், சமாதானத்தினால், சுகத்தினால, ஆறுதலால நிரப்புவார். ஆகவே நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போனாதான் கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆம், பசியோடு இருக்கிறேன், பசியோடு இருக்கிறேன் என்று ஒரு இடத்துல உட்கார்ந்து உறக்க கத்துவதன் மூலமாக பசி அடங்காது. எங்கே உணவு இருக்கிறதோ அங்கே தேடி சென்று உணவை எடுத்து உட்கொள்ளும் போது மட்டுமே நம்முடைய பசி ஆறுகிறது. அதே போலதான் உங்கள் வாழ்க்கையில எண்ணற்ற குறைகள் இருக்கலாம். குறை குறை என்று ஓரிடத்தில் உட்கார்ந்து கூப்பாடு போடுவதால் ஒரு நன்மை வரப்போகாது. எழும்புங்கள், இன்றைக்கு குடும்பமாக எழும்புங்கள், தனியாக எழும்புங்கள், குழுவாக செல்லுங்கள், நண்பர்களை இணைத்துக் கொள்ளுங்கள், ஆராதனைக்கு செல்லுங்கள். அங்கேதான் உங்களுக்கு ஒரு தீர்வு காத்திருக்கிறது, ஒரு விடை காத்திருக்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஆராதனைக்கு செல்லுங்கள், சந்தோஷமாக இருங்கள். ஏனென்றால் அங்கே நீங்கள் சோர்ந்து போன உங்களுடைய மனதிற்கு ஆண்டவர் புத்துயிர் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல வார்த்தையை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, வாடி போன வதங்கி போன உங்களுடைய மனது, உங்க ஆத்துமாவை கர்த்தர் சந்தோஷத்தினால் அவர் நிரப்ப போகிறார். ஆகவே அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் பொய்யுரையாத தேவன். உங்களை அன்புடன் அழைக்கிறார், வாருங்கள் என்று. நீங்கள் தேவ சத்தத்தை கேட்டு நீங்கள் சென்றீர்கள் என்றால் பேதுருவினுடைய படகு எப்படி நிரம்பி வழிந்ததோ மீன்களால, அதே போல உங்க மனசு நிரம்ப, உங்க சரீரத்தில் ஒரு மாற்றம் வரும், உங்க வாழ்க்கையிலேயே ஒரு சந்தோஷம், சமாதான, ஆசீர்வாதம் நிரம்பி வழியும், பக்தி விருத்தி அடைவீர்கள். ஆகவே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் ஆலயத்துக்கு சென்று ஆராதிப்பதன் மூலமாக பல நன்மைகளை பெற்று விடுதலை வாழ்வை வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார் என்பதை புற இன மக்கள் பார்க்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். சந்தோஷமாக செல்லுங்கள், சம்பூரணமான ஆசீர்வாதங்களை பெறுங்கள். நன்றி பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி. எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த நல்ல நாளிலே உம்மை ஆராதிப்பதற்கென்ற இந்த நாளை ஆண்டவர் ஒதுக்கி ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிற மன பக்குவம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் உண்டாகட்டும். நீங்க சொன்ன வார்த்தையின்படியே அவங்களுடைய வாழ்க்கையில் புத்துயிரை கொடுத்து ஆண்டவரே நிறைவை கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துகிறேன். நன்றி, வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.